நம சிவாய அருள்மிகு அம்பளமான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடைய வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று புகழ்ச்சோழ நாயனார் மூர்த்தி நாயனார் குருபூசை வழிபாடு பேரூராதீனத்திலும் பேரூராதீன கட்டளையாக பேரூர் பட்டிப்பெருமான் திருக்கோயிலும் நடைபெறுகின்றது இன்று கார்த்திகினார் நான்மங்கல வழிபாடும் திருமஞ்சனமும் பேரூடி வழிபாடும் திருவிழாவும் உலாவும் பேரூராதீனத்தில் நடைபெறுகின்றது வாய்ப்பானவர்கள் நேரிலும் நேரடையாகவும் கடந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் காவாய் நகரத்திறைய போற்றி கையில மலையானே போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் கடன் பணி செய்து கிடப்பது திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே கவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திரு சிற்றம்பலம்